வணக்கம். மற்றொரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டால் அவர்களது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயம் பாரம்பரியமாக இந்தியாவிற்கு செல்வதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் சந்திரிகாவின் முதலாவது விஜயம் இந்தியாவிற்கு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவரது முதல் பயணம் இந்தியாவிற்குத்தான். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவிற்கு பதவி கிடைத்ததும் அவர் சென்றதும் முதல் விஜயம் வந்து இந்தியாவையே தெரிவு செய்திருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது கோட்டாபய ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்ட போது கூட அவரது முதல் வெளிநாட்டு பயணம் இந்தியாவுக்கு தான் இருந்தது. இருபத்தி இரண்டில் நாடாளுமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் ரணில் ஒரு வருடத்துக்கு பிறகு இந்தியாவில் இருந்து அழைப்பு வராத போதிலும் இந்தியாவிற்கு பயணம் செய்தார். தெற்காசிய நாடுகளின் தலைவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு செல்வது வழக்கம். எவ்வாறாயினும் இந்த பாரம்பரியத்தை இந்தியாவுடன் நெருங்கிய தொடர்பு இல்லாத மாலைதீவு ஜனாதிபதியும் சமீபத்தில் பங்களாதேச பிரதமரும் உடைத்திருந்தனர். தெற்காசிய உறவுகளை பின்பற்றுபவர்கள் இலங்கையின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதை பின்பற்றுவாரா அல்லது பாரம்பரியத்தை மீறுவாரா என்பதை இப்போது உற்று நோக்குகின்றனர். ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன்னர் அனுரகுமார தனது முதல் வெளிநாட்டு விஜய அழைப்பை சீனாவிலிருந்து பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் அவர் சீனாவுக்கு சென்றிருந்தாலும் அந்த பயணம் அதிக விளம்பரத்தை பெறவில்லை. பின்னர் இந்திய அரசின் அழைப்பின் பேரில் அவர் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டார். இப்பொழுது அனுர இந்தியாவிற்கோ அல்லது சீனாவுக்கோ விஜயம் செய்வதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டுமா என்பதில் ஒரு கடினமான முடிவை எதிர்கொள்கின்றார். இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் இந்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்ற போது இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்து கோட்டாபயவை தனது முதல் வெளிநாட்டு விஜயத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ளுமாறு தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுத்திருந்தார். அவர் ஏற்றுக்கொண்டார். கோட்டாபய பின்னர் கோவிட் நைன்டீன் காரணமாக சீனாவின் அழைப்பை ஒத்திவைத்தார். இந்த வாரம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்யும் போது அனுர இந்தியாவுக்கு வருமாறு அழைப்பை விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு விஜயம் செய்த போது இந்திய பிரதமரை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இந்திய பிரதமர் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட போதிலும் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அவர் அந்த பயணத்தை மேற்கொள்ளவில்லை. இந்த அழைப்பை அனுர புதுப்பிப்பாரா என்ற ஒரு நிச்சயமற்றதாகவே இந்த காரணம் காணப்படுகிறது. இந்த தகவல் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனுர தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதானி திட்டங்களை ரத்து செய்வதாக அறிவித்திருந்த நேரத்தில் இந்திய வெளியுறவு அமைச்சின் இலங்கை விஜயம் செய்திருந்தது. அது இடைக்கால அமைச்சரவை என்பதனால அரச இயந்திரத்தை சீர்குலைக்கும் நடவடிக்கையில் இருந்து நிர்வாகம் விலகிக் கொள்ளும் என வெளிவிவகார அமைச்சர் விஜிதகேர தெரிவித்திருந்தார். பொது தேர்தல் முடியும் வர அனுரவின் அரசாங்கம் தனது வெளி வெளியுறவு கொள்கையை தெளிவுபடுத்துவதில் தாமதம் செய்யும் என்றும் தேர்தலுக்கு பின்னர் அவரது முதல் வெளிநாட்டு விஜயம் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது இப்படி இருக்க இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெருந்தொகையான வரியை செலுத்தாத மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளதாக இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்திருக்கு. இந்த நிலையில நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான ஆலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என்று சொல்லி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணஸ்ரீ சொல்லியிருக்கிறார். மதுபான சாலைகளில் வரி நாட்டுக்கு முக்கியமானது. இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி நிலுவையாக ஒன்று தசம் எட்டு பில்லியனாக காணப்படுவதாக சொல்லியிருக்கிறார். நிலுவைத் தொகை எதிர்வரும் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உரிமத்தை நீட்டிக்க வேண்டாம் என்று சொல்லி ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நிலுவையை செலுத்தாத உரிமையாளர்களின் அனுமதி பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் இங்கு ஆணையாளர் சொல்லியிருக்கிறார். இந்த மதுபான சாலை என்றோன அதிக அளவில் இப்பொழுது அரசியல் பரப்பில் பேசப்படுகின்ற ஒரு விடயம் மதுபானம் என்கின்ற ஒரு நிலையம். எங்கே பார்த்தாலும் இந்த மதுபான நிலையம் சார்ந்த ஒரு கதை தான் வருவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். யார் யாருக்கு இந்த பர்மிட் கொடுக்கப்பட்டது, யார் யார்கிட்ட பேரில் இந்த மதுபான சாலைகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பொது நலத்தில் செய்தோம், இல்லை இப்படி செய்தோம் அப்படி செய்தோம்னு நிறைய விதத்தில் ப தகவல்கள் வெளிவந்தாலும் தற்பொழுது அந்த தகவல்கள் உண்மை என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் அதை மூடி மறைக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். தேர்தல் காலத்தில் பலரும் பல்வேறுபட்ட தகவல்களை வழங்குவார்கள் என்றதில் கொஞ்சம் யார் சொல்கின்றார்கள் என்பதை நாம் உற்று நோக்கி பார்த்து அது சார்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. சரி, அது இருக்க இங்கால ஒரு பக்கம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அழுகுரல் என்பது மிக ஓலமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை வருடங்களாகியும் அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்பது மிகவும் கவலையான ஒரு விடயமாக இருந்தாலும் நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி வந்த பிற்பாடாது புதிய ஆட்சி வந்தால் எங்களுக்கான தீர்வு கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு இனி என்ன கிடைக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் பன்னாட்டு சிறுவர் தினத்தை முன்னிட்டு தமிழர் தாயகமெங்கும் சிறுவர்கள் முன்னெடுத்த போராட்டம் ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்திருந்தது. இனப்படுகொலை போரில் காணாமலாக்கப்பட்ட சிறுவர்கள் எங்கே என்றும் அவர்களுக்கான நீதி எங்கே என்றும் சிறுவர்கள் கேள்வி எழுப்பி தமிழர் தாயகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா மற்றும் மட்டக்களப்பு நகரங்களில் போரில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நியாயம் வேண்டி சிறுவர்கள் முன்னெடுத்த இந்த போராட்டத்தை ஸ்ரீலங்காவும் உலகமும் கண்விழித்து இனியாவது பார்க்குமா, செவி கொடுத்து கேட்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளோடு இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஈழ நிலத்தில குழந்தைகள் பதாதைகளை ஏந்தியவாறு போராடுகிறார்கள். குழந்தைகள் தங்கள் வாழ்நிலத்துக்காக போராடுகிறார்கள். உரிமை மறுக்கப்பட்டு அடக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட இனத்தின் குழந்தைகள் எதையெல்லாம் சந்திக்க வேண்டுமோ அது எல்லாம் குழந்தைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விடயமாகிறது. அவர்களுக்கு முன்னால் தான் மாபெரும் இழப்பும் மாபெரும் அபயங்களும் நின்று மிரட்டுகின்றன. அவர்களை தான் சூனியமாக எதிர்காலம் அச்சுறுத்துகின்றது. எங்கள் குழந்தைகள் குழந்தைகளாக பார்க்கப்படுவதில்லை, அவர்களுக்கு என்று எந்த உரிமையும் இல்லை. பல்லாயிரம் குழந்தைகளின் சிறுவர்களின் இரத்தத்தால் எங்கள் நிலம் வந்து நனைந்தது. எத்தனையோ குழந்தைகள் எங்களின் மண்ணில் சிங்கள அரசு படைகளாலும் குண்டுகளாலும் விமானங்களாகவும் பித்தெறியப்பட்டனர். முள்ளிவாய்க்காலை சரணடைந்த அப்பாவி குழந்தைகளை சிங்கள இராணுவம் கொலை செய்து அழித்தது. அவர்களின் புகைப்படங்கள், அவர்களின் ரத்தம், அவர்களின் கண்ணீர் இந்த உலகத்தின் மனச்சாட்சி உலுக்கவில்லை. ஈழத்தில் இலங்கை அரசு நடாத்திய போரால் எங்கள் குழந்தைகள் இடர்மிக்க காலத்தை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறுபட்ட துன்பங்களோடும் துயரங்களோடும் தாயகத்தில் வாழுகின்றவர்கள் இதைவிட தங்களுடைய சிறுவர்களை காணவில்லை என்று சொல்லி பல்வேறுபட்ட பெற்றோர்கள் இன்றும் கண்ணீரோடு இருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சிறுவர் தினம் என்பதால் சிறுவர்களை காணவில்லை, சிறுவர்கள் சார்ந்து பேசியிருந்தார்கள். உண்மையிலேயே ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை தேடி அலைகின்ற நிலை, இவ்வளவு ஆண்டுகளாகியும் போர் நிறைவு பெற்ற பின்னரும் தங்களுடைய பிள்ளைகளை தேடி அலைகின்றார்கள். ஆனால் எந்த ஒரு தீர்வுமே இல்லை. சர்வதேசத்தை நம்பி இருக்கிறார்கள், ஐநாவை நம்பி இருக்கிறார்கள், அரசை நம்பி இருக்கின்றார்கள், புதிய அரசு வேண்டும் என்கின்றார்கள். இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் வேண்டும் அரசியல் பரப்பில் நடந்தாலும் ஆனால் அதுக்கான தீர்வு என்பது வழங்கப்பட்டிருக்கின்றதா என்றா இல்லை என்றதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இனியாவது ஒவ்வொரு பெற்றோர்களை தேடுகின்ற பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளை தேடுகின்ற பெற்றோர்கள், குழந்தையை தேடுகின்ற அப்பா, அப்பாவை தேடுகின்ற குழந்தைகள், அண்ணன் தம்பி உறவு முறைகள் ஏதோ ஒரு வகையில் உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த உறவுகளுக்கு இனியாவது நீதி கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வி. இதையும் தாண்டி தேர்தல் காலம் நெருங்கி வந்திருக்கின்றது. பல்வேறுபட்ட விடயங்கள் அரசியல் பரப்புல ப பேசு பொருளாக மாறி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவின் முதலாவது பயணம் சீனாவா இந்தியாவா பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மையில் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.